எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு நிகழ்வுகள், அதாவது சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சனிக்கிழமை நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேஜராக போர்ஷன் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு பற்றி உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. ஸோ ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து டீம் ஏ டீம் பி அப்படின்னா என்ன, அது எப்படி அப்படிங்கிறதை பற்றி எப்படி உருவாச்சுன்னா அவருக்கே வந்து டவுட் வந்துருச்சு போல். இவ்வளோ நாள் வந்து நிஜமாவே டீம் ஏ டீம் பின்னு ஒன்று இருந்துச்சா, இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சிருக்காரு போல். இப்போ நமக்கு தெரியுமே எப்போ இருந்தோ இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிறப்ப யார் அது, அந்த டீம் ஏனா யார், டீம் பினா யார் அப்படின்ற அனலைசேஷன், அப்புறம் டிக்கெட்டு ஃபினாலே எப்படி ஆடினீங்க அப்படின்ற அனலைசேஷன் அடுத்து வந்து போயிருக்கு. அடுத்து அர்ச்சனா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரியாக எப்படி இருந்துச்சு நீங்கள் பார்த்தப்ப டிக்கெட்டு ஃபினாலில் விஜயவர்மாக்கு அர்ச்சனாவுக்கு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அப்போ தான் அர்ச்சனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ரை உள்ளே இழுத்துருக்காங்க. லைக் விஜய் வர்மா இந்த மாதிரி நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அவர்கிட்டையும், ப்ளஸ் அந்த கார்டை சுரண்ட மேட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு இல்லீகல் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ட்டை கேட்டு நிக்சன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான், குறும்படம் வேணால் பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விஜய் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா தவறை வந்து ஒத்துக்கொண்டான் அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ விஜய் வர்மா வந்து ஒத்துக்கிட்டான். அதுக்கடுத்து ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு, விஜய் வர்மா எலிமினேட் பண்ணிடலாமா நிக்சனோட சேர்ந்து. ஏன்னா நிக்சன் எலிமினேட் பண்ணால் முடிவு பண்ணிட்டாங்க, ஏன்னா அது தப்பு பண்ணிட்டான், ப்ளஸ் மக்களுடைய ஓட்டும் வந்து கம்மியாக இருக்குது, விஜயகாந்த் சார் அவர்கள் இறந்துருக்காரு. ஸோ ஒரு நேர்மையாக நம்ம இந்த வாரமாச்சும் எடுக்கணும் முடிவு, இல்லாட்டி அவர் ஆன்மா சாந்தி அடையாது, கரெக்டு தானே, அவர் நேர்மையான ஆள் அப்படிங்கிறது தெரியும் எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் கமல் சாருக்கு வந்து ஒரு உள்ள ஒரு மைண்டில் ஒரு அழுத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் நோ ரவீனா ஹோல்டு பண்ணுங்க, விஜயவர்மா வந்து ரெட் கார்டு கொடுத்துடலாம் அந்த மாதிரி யோசிக்கும் பொழுது, இல்லை சார் கண்டிப்பாக ஒன்று தான், அது வந்து கண்டிப்பாக நிக்சனாக இருக்கும், விஜயவர்மா வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு நல்லா கண்டிச்சுட்டு விஜயவர்மாவை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நிக்சனை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை கமல் சார் வந்து முடிவெடுத்து எலிமினேட் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான அப்டேட். ஓகேங்களா? அப்புறம் ஏற்கனவே எடுத்து வச்ச கார்டில் ரவீனா, ஸோ ரவீனாவை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேவா? இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ரவீனா அண்ட் நிக்சன் இன்றைக்கே எவிக்டா சனிக்கிழமையிலே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சனிக்கிழமையில எவிக்ட் ஆகலை, அவங்க ஞாயிற்றுக்கிழமையில தான் எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த ரோஸ்ட்டு, அப்புறம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், விஷ்ணுவுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டைட்டில் நீங்கள் தான் வின்னர் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் சனிக்கிழமை நிகழ்வுகளில் நடந்த விஷயம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் விஜய் வர்மா இஷ்யூ கொண்டு வந்தாங்கல்ல அர்ச்சனா அவர்கள். ஸோ அதற்கு அர்ச்சனாவுக்கு வந்து ஸ்பெஷலாக கமல் சார் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு ஃபார் ஹர் ஹானஸ்டி அப்படிங்கிறது அப்டேட். இப்போ எவிக்ஷனுக்கு வருவோம். எவிக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒன்று நிக்சன், இன்னொன்று ரவீனா. ரெண்டு பேருமே யார்? ரெட் கார்டை தூக்கியவர்கள் பிரதீப்புக்கு எதிராக. ரெண்டு பேரும் பிரதீப் வந்து செம கோவத்தில் இருந்தான். நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, உன்னெல்லாம் வந்து ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டேன்னு சொல்லி ரவீனா கிட்ட சொன்னான். ஒன்று நான் மன்னிக்கவே மாட்டேன் லைஃப்பில் அப்படின்ட்டு. நிக்சன் கிட்ட ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீ வந்து பறி கொடுத்துட்டடா, ஏமாத்திட்டடா அப்படின்ற மாதிரி, பறிச்சிட்டடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி அவரை வந்து சொல்லியிருந்தார். ஸோ கர்மா பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் வேலை பார்க்குதுன்னு. ரெண்டு பேர் முக்கிய காரணம் உள்ள நபர்கள் வெளியேறாங்க நாளைக்கு அப்படிங்கிறது செம்ம ஒரு என்கரேஜிங்காக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ டீம் ஏலேருந்து ஒரு ஆள், டீம் பிலேருந்து ஒரு ஆள். இப்போ என்ன பண்ண போகிறாங்க? பூர்ணிமா நிக்சன் வந்து வெளியே போகும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, மாயாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, ரவீனா வெளியேறும் பொழுது இவங்க ரெண்டு பேருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ரொம்ப ஆவலாக நானும் வந்து உங்களை மாதிரியே வந்து வெயிட் பண்ணுறேன். மற்றபடி வேறு எதுவும் யூனிக்காக வந்து இன்றைக்கி வந்து நடக்கலை அப்படிங்கிறது தான். ஆனால் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், இன்றைக்கி எபிசோடில் ஒரு ஃபைட் இருக்குன்னு சொல்லப்படுது. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினேஷ் அர்ச்சனா வைஸ் விசித்ரா. சித்ராவுக்கு எதிராக தினேஷும் அர்ச்சனாவும் பாயிண்ட் போட்டு ஃபைட் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் வந்திருக்கு. அது இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ண, அது ரூமரா இல்லை உண்மையான்னு தெரியல. ஸோ அதையும் நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் இந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நடந்த விஷயம். So thank you guys, thanks for support. Good.